ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த மிக மகத்தான ஒரு அத்தாட்சிகளில் ஒன்றுதான் இஸ்ரா மிஅராஜுடைய பயணமானதாக இருக்கின்றது. இந்த பயணத்தை எந்த முஸ்லிம்களும் மறுக்க மாட்டார்கள். அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக இருப்பார்கள். எவன் இந்த பயணத்தை மறுக்கின்றானே, நிச்சயமாக அவனிடத்திலே இறை நிராகரிப்பு குஃபுர் என்பது இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து, கஅபத்துல்லாவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி சென்ற அந்த பயணத்தை இஸ்ராவுடைய பயணம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து ஏழு வானங்களையும் கடந்து சித்ரத்துல் முன்தஹாவையும் கடந்து அல்லாஹ்வை தரிசிக்க சென்ற அந்த பயணத்தை மிஅராஜுடைய பயணம் என்று சொல்கின்றோம். இந்த பயணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹோடும் உயிரோடும் உடலோடும் விழிப்பிலும் தான் சென்றார்கள் என்பது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்துடைய நம்பிக்கையானதாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்பதை சான்று பகரக்கூடிய மிக மகத்தான ஒரு அத்தாட்சியாக இந்த பயணம் இருக்கின்றது.
அல்லாஹு தஆலா அவனுடைய அல் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அஹாதீஸ் நபவியாவிலே எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். இதனை இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் உட்பட அனைத்து இமாம்களும் அவர்களுடைய நூல்களிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். ஏராளமான சஹாபாக்கள் ரீதியாக உயர்ந்த தரத்திலே அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்களில் உள்ளதானதாக இருக்கின்றது. சகோதரர்களே, இந்த செய்தியை மனித சமூகத்திலே ஒரு சாரார் மறுக்கின்றார்கள். எவ்வாறு சாத்தியப்படும்? இது புத்திக்கும் எட்டாத ஒன்றாக இருக்கின்றது, அனுபவத்திற்கும் உட்படாத ஒன்றாக இருக்கின்றது என்று கூறி மறுக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஆம், அன்றைய ஜாஹிலிய காலத்து மக்களும் அதனை மறுத்தார்கள். என்றாலும் அல்லாஹு தஆலா அந்த பயணத்தை உண்மைப்படுத்தி அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அஸ்ஸாதிக் என்பதை நிரூபித்து காட்டினான். சகோதரர்களே, இந்த பயணத்திலே ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கின்றது. என்றாலும் முஸ்லிம்களில் அநேகமானவர்கள் மறுக்கக்கூடிய ஒரு படிப்பினைத்தான் அல்லாஹு தஆலா ஏழு வானத்துக்கு மேலால் அர்ஷுக்கு மேலால் உயர்ந்து விட்டான் என்பது. ஏனைய வழிகட்ட கூட்டங்களுடைய கொள்கை அல்லாஹு தஆலா அர்ஷுக்கு மேல் உயர்ந்து விட்டான் என்பதை மறுக்கின்றார்கள். அல்லாஹ் உயர்வு என்ற அந்த தன்மையை மறுக்கின்றார்கள். அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கின்றார்கள் என்ற தத்துவ கொள்கையை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இது ஒரு மகத்தான ஒரு ஆதாரம். அல்லாஹு தஆலா உயர்ந்தவனாக அர்ஷுக்கு மேல் உயர்ந்து விட்டான் என்பது. ஏன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை தரிசிப்பதற்காக வேண்டி சென்றார்கள் என்பது எல்லா முஸ்லிம்களும் அறிந்த விடயம். எங்கே சென்றார்கள்? பூமியில் ஏதாவது ஒரு பகுதிக்கு சென்றார்களா அல்லது விண்ணுலக யாத்திரையை மேற்கொண்டார்களா என்று கேட்டால் வானத்தளவிலே உயர்ந்து விண்ணுலக யாத்திரையை சென்றார்கள். எதற்காக சென்றார்கள்? அல்லாஹ்வை சந்திப்பதற்காக சென்றார்கள். எனவே அல்லாஹ் அர்ஷுக்கு மேல் உயர்ந்து விட்டான் என்பதற்கு இது மகத்தான ஒரு ஆதாரமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் முதலிலே நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை எங்களுடைய பகுத்தறிவால், புத்தியினால், தர்க்க வாதங்களினால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மாற்றமாக அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறிவிட்டார்கள் என்றால் அதனை உண்மைப்படுத்துவது எங்களுடைய கடமை.
ஷஹாதத்து அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடைய அர்த்தத்திலே உள்ளதிலே ஒன்று அத்தஸ்தீக் ஃபீமா அக்பர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை சொன்னார்களே அதனை நாங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். அதன் காரணத்தினால் தான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அஸ்-சித்தீக் என்ற பெயர் வருவதற்கு காரணம் என்ன? அவர்கள் சொன்னார்கள், வானத்திலிருந்து வஹி வருகின்றது என்றதையே நான் நம்புகின்றேன் என்றால் அவர்கள் ஒரே இரவில் சுபகுக்கு முன்னால் அத்தனை பயணங்களை மேற்கொண்டு அத்தனை நிகழ்வுகளையும் கண்டுவிட்டு வந்தார்கள் என்பதை மறுப்பதற்கு எனக்கு எந்த இதுவும் கிடையாது என்று அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை சாட்சி பகர்கின்றார்கள் என்றால், சகோதரர்களே, நாங்கள் சஹீஹான ஹதீஸ்களாக எவைகள் இருக்கின்றது அவைகள் அனைத்தையும் உண்மைப்படுத்த வேண்டும். எங்களுடைய பகுத்தறிவு, தர்க்கவாதங்கள் புத்திகளுக்கு பட்டதோ படவில்லையோ ஈமான் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நபிமொழி, இந்த செய்தி எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது என்பதை நாங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் ஸுனூபக்கும் வமன் யுத்திஅல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. அம்மா பஅத் ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதீ ஹதீ முஹம்மதின் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். வ பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மிஅராஜுடைய இஸ்ராவுடைய பயணத்தை கொண்டு சென்றதன் பின்னால் அதனை எவ்வாறு அவனை வர்ணி அவரை வர்ணிக்கின்றான் என்றால், அல்லாஹ்வுடைய அடிமை என்று வர்ணிக்கின்றான். சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய அடியானை இரா பயணம் இஸ்ரா பயணம் கொண்டு சென்றானே அந்த அல்லாஹு தஆலா தூய்மையானவன் என்று அல்லாஹு தஆலா நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்த், அல்லாஹ்வுடைய அடிமை என்று வர்ணித்து காட்டுகின்றான். சகோதரர்களே, ஒரு அடியான் ஒரு நாளும் அல்லாஹுடைய ஹுசூசியத், அவனுடைய தன்மையில் எந்த ஒரு பங்கையும் எடுக்க முடியாது. அடிமைத்தனத்திலே எவ்வளவு உயர்ந்தவனாக அவன் இருந்தாலும் கூட, எவ்வளவு பெரிய மகானாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அவுலியாவாக இருந்தாலும் கூட, எவ்வளவு பெரிய சுஹதாவாக இருந்தாலும் கூட, அவர் அல்லாஹ்வுடைய அந்தஸ்தில் அல்லது அல்லாஹ்வுடைய முல்கில் அவனுடைய அதிகாரத்தில் ஒரு பங்கை ஏனும் எடுக்க முடியாது என்பதைத்தான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இஸ்ராவுடைய பயணம், மிஅராஜுடைய பயணம், அல்லாஹுவை தரிசிப்பதற்காக சென்ற அந்த நபியே அல்லாஹுடைய அடிமை என்றால் ஏனையவர்கள் எம்மாத்திரம் என்பதைத்தான் அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். எனவே சகோதரர்களே, எங்களுடைய முஸ்லீம் சமூகத்திலே ஷிர்காகவும் குஃப்ராகவும் படர்ந்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்னது? அந்தஸ்து கூட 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 அவன் அல்லாஹுடைய தன்மையிலே ஒன்றை எடுத்து விடுகின்றான். படைக்கின்ற தன்மை, அழிக்கின்ற தன்மை போன்றவைகளை அவனுக்கும் அதிகாரம் கொடுக்கப்படுகின்றது என்ற நம்பிக்கை ஊட்டப்படுகின்றது. இன்னும் அவனுக்கு அல்லாஹ்வுடைய சட்டத்திலிருந்து விதிவிலக்கு ஏற்படுகின்றது என்பதை நம்பக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். எந்த அளவுக்கென்றால் இந்த சூஃபி தரீக்காக்களுடைய கொள்கையிலே உள்ளதானதாக இருக்கின்றன. அவுது பில்லாஹ், அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதானதாக இருக்கின்றது. இவர்களுடைய அடிப்படை கொள்கை என்ன தெரியுமா? உங்களுடைய ஈமான், உங்களுடைய யக்கீன், உங்களுடைய தக்வா. குறிப்பா அவர்கள் சொல்வார்கள் யக்கீனை அடைந்து விட்டார்கள் என்று. யக்கீனை அடைகின்ற பொழுது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையிலிருந்து ஒவ்வொன்றா குறையணும். அப்பதான் உங்களை யக்கீன் கூடுது என்பது அர்த்தம். அவர்களுடைய சூஃபி தரீக்காக்களை ஷாராவி அவன் எழுதியிருக்கிறான், அவுது பில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை எப்படி மாத்தணும்னு சொன்னா அல்லாஹுவ என்று மாத்த வேணும். லாவை எடுத்துடணும், இல்லாம எடுத்துட வேணும். அதுக்கு பின்னால என்னதாக மாறிவிடும்? உங்களுடைய யக்கீன் கூடுகின்ற பொழுது, அவர்களுடைய யக்கீன் கூடுகின்ற பொழுது அல்லாஹ் என்ற வார்த்தை மீயும். அதற்கு பின்னால என்னதாகிவிடும்? Who who என்று சொல்வார்கள். நீங்கள் பார்க்கலாம் இந்த தரீக்காக்களுடைய திக்ரிலே லா இலாஹ இல்லாஹு என்றத லா இலாஹ இல்லல்லான்னு தான் சொல்வார்கள். முதலாவது லா இலாஹன்னு கூட சொல்ல மாட்டார். அதே ஒரு குஃபர், நவுது பில்லா, அல்லாஹு தஆலா பாதுகாப்பு. அதுக்கு பின்னால் அல்லாஹ் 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 என்பார்கள் அவர்களுடைய யக்கீன் கூடுகின்ற பொழுது. அதுக்கு பின்னால் யக்கீன் கூடுகின்ற பொழுது ஹுவ ஹுவ என்பார்கள். அதுக்கு பின்னால் யக்கீன் கூடினால் அவர்களுடைய ஆட்டமும் கூடி who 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 என்பார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை எடுத்து விடுவார்கள், குத்துபு நாயங்களாக மாறிவிடுவார்கள்.
அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெற்று விடுவார்கள். அவர் மழை பொழி என்றால் மழை பொழியும், வெயில் பெரு என்றால் வெயில் பெறும், பயிர்கள் எல்லாம் வளர்ந்து வா என்றால் வளர்ந்து வரும். இஸ்ரா மலக்குல் மௌத் அவரே ரூஹை எடுத்தாலும் திருப்பி கொடு என்றால் கொடுக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு பின்னால். இப்படியான நம்பிக்கையை கொண்டவர்கள் தான் இந்த சூஃபி தரீக்காக்களிலே உள்ளவர்கள். நவுது பில்லாஹ். அல்லாஹு தாலா எங்களை பாதுகாக்க வேண்டும். இத்தகைய கூட்டங்கள் தான் இன்று எங்களுடைய சமூகத்திலே இஸ்லாத்துக்கு, முஸ்லீம்களுக்கு, அல் குர்ஆனுக்கு, சுன்னாவுக்கு, தௌஹீதுக்கு, ஏகத்துவ கொள்கைக்கு மிக பயங்கரமான எதிரிகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய பலத்தால் இந்த தீனை அழித்துவிட முடியும் என்று சொல்லி, அவர்களுடைய ஆற்றலினால் குர்ஆனை இல்லாமல் ஆக்கிவிட முடியும் என்று சொல்லி. இன்று எங்களுடைய சமூகத்திலே இவனுடைய அழிவுகளுடைய எல்லை எந்த அளவுக்கு போய்விட்டதென்றால் ஒரு பட்டியலே கொடுத்திருக்கின்றான். அல் குர்ஆன் லோ ரிஸ்க், குறைந்த பாதிப்பு உள்ளது. அல் குர்ஆன், நாங்கள் ஓதக்கூடிய அல் குர்ஆன் குறைந்த பாதிப்பு உள்ளது, லோ ரிஸ்க் என்று கொடுக்கின்றான் என்றால் இவனுடைய இஸ்லாம், இவனுடைய மா ஈமான், இவனுடைய மார்க்கம் எங்கே சகோதரர்களே? நாங்கள் ஈமான் கொண்டிருக்கக்கூடிய அல்லது சிறப்பான இமாம்கள் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய பட்டியலை இவன் கொடுத்திருக்கிறான். இவன் நினைக்கிறான் இதனால் மார்க்கத்தை இல்லாமல் ஆக்கிவிட முடியும் என்று சொல்லி. ஓமக்கரு ஓமக்கருல்லா வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். இவன் ஒரு சூழ்ச்சி செய்கிறான், அல்லாஹ் சூழ்ச்சி செய்கிறான், அல்லாஹ் சூழ்ச்சி செயல் மிக சிறப்பான. ஒரு உதாரணம் சகோதரர்களே, இமாமுனா இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய அனைத்து நூல்களையும் கொண்டு வந்து இந்த ஜாமியத்துல் அஸ்ஹர் சூஃபி தரிக்கால உள்ளவனை கொண்டு வந்து கொடுத்தானுவல். யார்கிட்ட? ஹலீல் ஹர்ராஸ் என்ற இமாம். அவர் இமாம் இல்ல, ஆரம்பத்தில் ஒரு மாணவன், அந்த ஜாமியத்துல் அஸ்ஹர்ல படித்த மாணவன். எதற்காக வேண்டி கொண்டு வந்து கொடுத்தார்கள்? இமாம் இப்னு தைமியாவுக்கு எதிராக குரல் கொண்டு வந்து கொடுக்கணும். அத்தனை கிதாபுகளையும் கொண்டு வந்து கொடுத்தானுவல். கடைசிக்கு என்ன நடந்துச்சு? அந்த இமாம் ஹலீல் ஹர்ராஸ் ரஹிமஹுல்லா ரஹ்மத்தன் வாசிஆ இமாம் இப்னு தைமியாவோட எல்லா கிதாபுகளையும் படிச்சாங்க. படிச்சுட்டு என்ன சொன்னாங்க? இதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய கொள்கை, இதுதான் சலஃபு சாலிஹீன்களுடைய கொள்கை என்று அந்த ஜாமியத்துல் அஸ்ஹர்ல வெளியாவின இமாம்களில் ஒருவராக மாறிவிட்டார். ஜாமியத்துல் அஸ்ஹர்ல வெளியாகிறவங்க எல்லாம் சூஃபி தரிக்கால உள்ளவங்க தான் கூடுதலா. இவர் வெளியாகினார் எப்படி? அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய இமாமாக. எதற்கு வந்தார்கள்? இமாம் இப்னு தைமியாவோட அனைத்தையும் இல்லாமக்கும். சகோதரர்களே, இமாம் இப்னு தைமியா இல்ல, இமாம் இப்னு கைம் அல்ல, இமாம் புகாரி அல்ல, இமாம் ஷாஃபி அல்ல. நீ எந்த இமாம்ட கிதாப தடை செஞ்சாலும், எந்த இமாம்ட கிதாபை இல்லாமல் ஆக்கினாலும், குர்ஆனை சுமந்த உள்ளம் இருக்குது, சுன்னாவை சுமந்த உள்ளம் இருக்குது. இந்த மார்க்கத்தை அல்லாஹ் நாடும் வரைக்கும், மறுமை வரைக்கும், இந்த உலகம் அழியும் வரைக்கும் உன்னால ஒண்ணும் செய்யலாது, எவனாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை கொண்டவர்கள் தான் நாங்கள். அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர்களே, எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. நீ எத்தனை தடை செய், அதற்கு மேலால் இந்த மார்க்கம் வளரும். யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், அவர்களுடைய நாவுகளினால இந்த மார்க்கத்தை இல்லாமாக்க பார்க்கிறாங்க. நடக்குமா? யூதனுக்கு மேல நீ தந்திரமா? கிறிஸ்தவன் நசரானிக்கு மேல நீ தந்திரமா? தந்திரக்காரனுக்கு மேல நீ தந்திரமா? வல்லாஹ் கைருல் மாக்கிரீன், தந்திரக்காரர்களுக்கெல்லாம் மேல அல்லாஹ் தஆலா இருக்கிறான். ஒரு நாள் ஒரு நாள் அழிக்கிறது. இந்த மார்க்கம், இந்த தீனுல் இஸ்லாம், தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா உலகம் பூரா நிச்சயமா சத்தியமாக பரவும். அது அல்லாஹ்வின் தூதர் சொன்ன நம் உண்மை, அதனை நம்புறோம். இஸ்ரா மிஅராஜுடைய பயணத்தை நம்பின முஸ்லிம் அதை நம்புவான், மறுக்க மாட்டான். ஏண்ட உசுறு இந்த பூமிக்கு மேல இருக்கேலும் இல்லாமல் இருக்கேலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இல்லாம ஆக்கேலும். இதுதான் சகோதரர்களை எங்களுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை கொண்டவர்கள் நாங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுல்லாஹ் வ நஷ்குரு. நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி நாடுகின்றோம், அல்லாஹுவை நாங்கள் புகழுகின்றோம். சகோதரர்களே, அதே போன்று இந்த இஸ்ரா மிஅராஜுடைய பயணத்திலே செய்யக்கூடிய மிக அநியாயம், இஸ்லாத்திலே செய்யக்கூடிய மிக அநியாயங்களில் உள்ளதானதாக இருக்கின்றது. நாங்கள் அறிந்தவர்களாக இருக்கின்றோம். எத்தனையோ கொண்டாட்டங்களை இஸ்லாத்தின் பேரிலே சொல்லி திரிகின்றார்கள். அதில் ஒன்றுதான் இன்றைய இரவு அல்லது நாளை ரஜபுடைய இருபத்தி ஏழாவது நாள் என்று சொல்லி இஸ்ரா மிஅராஜுடைய பயணத்தை கொண்ட அதாவது இஸ்ரா மிஅராஜுடைய பயணத்தை கொண்டாட போகின்றார்கள். நீங்க ஷாஃபி மதபா, ஹனஃபி மதபா, ஹம்பலி மதபா, மாலிகி மதபா, அதில் உள்ள முஹக்கிக்கான இமாம்கள் சொல்றாங்க, ரஜப் மாதத்துல இஸ்ரா மிஅராஜுடைய பயணம் போனது என்று சொல்றதே பச்சை பொய். அவங்களோட கிதாபில் எழுதி வச்சுருக்காங்க. நீங்க எந்த மதப், அந்த மதபுடைய இமாம்களோட நூலா நாங்கள் உங்களுக்கு பச்சை பொய். அதுக்கு மேலாம சாலு செய்யும் ரஹிமல்லா அவர் சொல்கின்றார், சரி, நபியுடைய வயது ஐம்பதுல போனாங்க, மூணு வருடம் மக்கால வாழ்ந்தார்கள், பத்து வருடம் மதீனால வாழ்ந்தார்கள். இஸ்ரா ரஜபுடைய கொண்டாட்டத்தை அவங்க கொண்டாடினாங்களா? எப்ப சரி இருக்குதா ஒரு ஆதாரம்? ஒரு பொய் இட்டு கட்டப்பட்ட அதிச சரி கொண்டு வாருங்கள். இமாம்கள் குரல் கொடுக்கின்றார். முஹம்மது சாலிஹ் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் ரஹ்மத்தன் வாசியா. நான் சொல்லல, ஒரு இட்டு கட்டப்பட்ட பொய்யான ஹதீஸ். ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வருஷத்துல ஐம்பதாவது வருஷ வயசுல போனாங்க, ஐம்பத்தி ஒரு வயசால இப்படி நடந்துச்சு, ஐம்பத்தி ரெண்டாவது வயசுல இப்படி பெண்ணால் கொண்டாடினாங்க. நாலு குலஃபா ராஷிதீன், முப்பது வருடங்களாக ஆட்சி செஞ்சாங்க. எவங்க கொண்டாடினாங்க? எந்த இமாம்களுடைய நூல்கள்ல இந்த இஸ்ரா மிஅராஜுடைய பயணத்துடைய கொண்டாட்டம் இருக்குது? எந்த கிதாபிலையும் கிடையாது. இந்த சூஃபி தரிகாக்கள் உருவாக்கின எதற்காக வேண்டி சகோதரர்களே? இந்த இஸ்ரா மிஅராஜுடைய பயணத்தில் உண்மையான நம்பிக்கையை முஸ்லிம் சமூகத்தை விட்டும் தூரமாக்க வேண்டும் என்பதற்காக. எனவே சகோதரர்களே, எங்களுடைய கடமை அல்லாஹ்வுடைய மார்க்கம் தீனுல் இஸ்லாம் அது மேலோங்க வேண்டும். இந்த குஃபுரும் ஷிர்க்கும் பித்அத்தும் அசத்தியங்களும் குராஃபாத்துகளும் இல்லாமல் போவேணும். அதற்காக வேண்டி நாங்கள் சத்தியத்தை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும், தெளிவு காட்ட வேண்டும். இது எங்களுடைய கடமை. நாங்கள் ஒதுங்கி விட்டோம் என்றால், தூரமாகிவிட்டோம் என்றால் அசத்தியம் இந்த பூமியிலே தலைவிரித்தாடும். நஊது பில்லாஹ். அல்லாஹ் தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் எங்களை இல்லாமல் ஆக்கிவிட்டு இன்னும் ஒரு சமூகத்தை கொண்டு வருவான். அந்த சமூகம் இந்த சத்தியத்தை எடுத்து வைக்கும். அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்த பாக்கியம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தூய்மையாக விளங்கி பின்பற்றுவோம். சகோதரர்களே, இறுதியாக எனக்கும் உங்களுக்கும் சொல்லக்கூடிய உபதேசத்தில் ஒன்றுதான், எங்களை நோக்கி ரமலான் வருது, சிறப்பான ஒரு மாதம். இமாம் பின் பாஸ் ரஹிமல்லாஹ் அவர் சொல்கின்றார், தௌபாவோடு இஸ்திக்ஃபாரோடு பாவங்கள் அழிக்கப்பட்டவர்களாக மன்னிக்கப்பட்டவர்களாக அந்த மாதத்தை நுழையக்கூடிய பாக்கியத்தை பெற்றுவிட்டோம் என்றால் ஹனி அன் ஹனி ஆ, அத்தகைய மக்கள்கள் அல்லாஹ் தஆலா நீங்களை ஆக்கியாலட்டும். அகிமிஸ்ஸலாம்.
الله أكبر الله أكبر.